மெடிக்கல் மாஃபியாக்களால் நடத்தப்படும் இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இதுதான் அமெரிக்காவில் நம்பர் ஒன் லிஸ்டிங்கில் வந்தது. ஷேரில் எல்லாமே நம்பர் ஒன்று. இந்த நிறுவனத்தில் வந்து மக்கள் போராட்டம் நடத்துகிறாங்க. பல பேர் கிளைமுக்கு காசு வரலன்னு பல்வேறு ஜனநாயக ரீதியிலான போராட்டங்கள் ரெண்டு மூணு வருஷமாகவே நடத்திட்டு இருக்காங்க. கொரோனாக்கு அப்புறம் எதுவுமே கண்டுக்கலன்னு உடனே ஒருத்தன் பிளான் பண்ணி, இது சாதாரண அந்த ஏஜெண்ட்டை போட்டு தள்ளுறதோ இந்த இவனை போட்டு தள்ளுறதெல்லாம் வேஸ்ட்டு, இதோட தலை யார் அப்படின்னு பார்த்துருக்கான். இந்த சிஇஓ தான் எல்லாத்துக்கும் காரணம். அவன் தான் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரையன் தாமஸ். இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பாருங்கள், இந்த பிரையன் தாமஸை திட்டம் போட்டு பிளான் பண்ணி கரெக்டாக டார்கெட் அடித்து யாருன்னே இன்னைக்கு வரைக்கும் ஆறாவது நாள் ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் கொலைகாரனை பற்றி ஒரு துப்பும் எஃபிஐயும் கிடைக்கல, போலீஸும் கிடைக்கல. போட வேண்டியவனை கரெக்டாக போட்டுறாங்க. இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியே அலறி போய் கிடக்கு. ஏன்னா இவனோட டார்கெட்டு பில்கேட்ஸாக இருந்திருக்கலாம், இல்லைன்னா வாரன் பஃபட், இவங்கெல்லாம் நெருங்கவே முடியாது. அவங்களாம் மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய கம்பெனி சிஇஓவே போட்டு தள்ளிட்டாங்க.